மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு தொடர்பாக நம்ம தொடர்ந்து வந்து காணொலிகள் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு புதியதொரு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ அதை வந்து உங்ககிட்டயே நான் ஷேர் பண்ணிக்க ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அது மத்திய கூட்டுறவு வங்கிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து எப்போது வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இப்போ பாஸ் பண்ணி இன்டர்வியூ போகிறவங்க கூட ஸோ இதில் கொஞ்சம் சேலரி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது, மத்திய கூட்டுறவு வங்கி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மாநில கூட்டுறவு வங்கி அதோட சேலரி அதிகமாக இருக்கும், பேசாமல் நம்ம அதுக்கே போகலாமா அப்படிங்கிறதுமே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ மத்திய கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு தகவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ கூட்டுறவுத்துறை சார்பில் வந்து ஒரு இன்டர்னலாக ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ 9/1, அதாவது ஜனவரி 9ஆம் தேதி தான் ஸோ அந்த சுற்றறிக்கை வந்து வந்திருக்கு. அது பொருள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய வங்கி பணிகள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவி மேலாளர் பணிநிலையில் பதவி உயர்வுக்கான 3:1 நடைமுறை ரத்து செய்யக்கூடிய கூடுதல் விவரங்கள் கோருவது தொடர்பாகன்னு போட்டுட்டு இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். மேற்கான் பொருள் தொடர்பாக பரிசீலிக்க ஏதுவாக 1/1/2024 அன்றுள்ளபடி தங்களது வங்கியில் உதவியாளர், அது அசிஸ்டன்ட், உதவி மேலாளர் அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் மேலாளர் பணிநிலையில் அங்கீகரிக்கப்பட்ட பணிநிலை திறன், நிரப்பப்பட்ட பணியிடங்கள் மற்றும் காலிப்பணிகள் ஆகிய விவரங்களை அனுப்பி வைத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டாக வந்து எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காலிப்பணிகள் தேவைப்படுது அப்படிங்கிறத அந்த விவரங்களை அனுப்பும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை வந்து இன்டர்னலாக விட்டுருக்காங்க மத்திய கூட்டுறவு வங்கிக்கு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத இது வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இதெல்லாம் அவங்கள காலி பணிலாம் எடுத்து முடிச்சுட்டு நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இடையில் வந்து நமக்கு மே மாதம் வந்து எம்பி எலெக்ஷன் வரப்போகுது. சரிங்களா? ஸோ அதனால வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் விடுறதா இருந்தால் மார்ச்சுக்குள்ளே விட்டுருவாங்க. சப்போஸ் விடலை அப்படின்னா ஜூனில் தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து நிறைய நிறைய நண்பர்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்ட அப்படி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000க்கு மேலே காலி பணிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதற்கான அறிவிப்புமே நம்ம வந்து இந்த மார்ச்சுக்குள்ளவோ இல்லை ஜூன் எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமோ வந்து கண்டிப்பாக வரத்தான் போகுது. அதனால் வந்து கோஆப்ரேட்டிவ் படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எப்பயும் போல் எக்ஸாம் எழுதுவீங்க, ஆனால் நெக்ஸ்ட் லெவல் போக முடியாது. ஏன்னா வந்து அவங்க ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே வந்து அவங்க எக்ஸாம் வச்சு விட்ருவாங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து. அப்போ நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் முடியாது. சரி, நிறைய பேரோட சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது ஒரு சாலச்சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். ஸோ இதே போல் நம்ம கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான செய்திகளுக்கு தகவலுக்கு தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள்.
அதே போல் வந்து இப்போ வந்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கோ மாநில கூட்டுறவு வங்கிக்கோ எனக்கு படிக்கிறதுக்கு எதுவும் ஸ்டடி மெட்டீரியல் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம Bharat Exam வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து சிலபஸ் வைஸாக வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது யாருக்குன்னு வேணும்னா இந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப்புக்கு சாட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஓகேனா நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சு இருந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.